ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இந்த நாள்ல நம்ம ஜோதிடத்துல பல்வேறு வகையான தோஷங்களை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம், மங்கல்ய தோஷம், இந்த மாதிரியான தோஷங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்தாப்புல இந்த தோஷங்களுக்கெல்லாம் நம்ம பரிகாரம் நம்ம செஞ்சுட்டா தான் இந்த தோஷம் நிவர்த்தி ஆகி ஒருத்தருடைய வாழ்க்கையில தெளிவு, அவங்களுக்கு பிரச்சனைகள் அகன்று அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும். அப்போ இன்னைக்கு பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாந்தி தோஷம், ஜாதகத்துல மாந்தின்னு சொல்லக்கூடிய அந்த தோஷத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மாந்தியை பத்தி பார்த்தீங்கன்னாக்கா பெருசா யாரும் இந்த மாந்திக்கு உண்டான பரிகாரங்கள் யாரும் செய்யறதில்லை. மாந்தி அப்படியே கடந்து போயிடுவாங்க. அது கட்டத்துல பெருசா அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா இந்த மாந்தி கேரளத்துல இந்த மாந்தியை பத்தி அதுக்கு தனியா ஒரு பரிகாரமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப திருப்பூர்ல, கோவை மாவட்டம், திருப்பூர், திருவாலங்காடு போன்ற ஊர்கள்லையும் கூட மாந்தி இது தனியா மாந்தீஸ்வரர் சொல்லிட்டு ஆலயங்கள் இருக்குது. இந்த ஆலயங்கள்ல பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த ஆலயங்கள்ல ஒருத்தருக்கு அவருக்கு ஜாதகத்துல கட்டத்துல எங்க இருக்குங்கிறத பொறுத்து அதற்கு தகுந்தாற் போல அந்த பரிகாரங்களை செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்க இந்த மாந்தி லக்னத்துல இருக்கும், லக்னத்துக்கு அடுத்தாற் போல தனஸ்தானத்துல இருக்கும், அதற்கு அடுத்தாற் போல இளைய சகோதரன் ஸ்தானத்துல இருக்கும், நான்காம் தாயார் ஸ்தானத்துல இருக்கும். இப்படி இந்த ராசி கட்டங்கள்ல இந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகம் அமர்ந்திருக்கும். அப்போ அந்த ஜாதகருக்கு இந்த மாந்தியினால என்னென்ன பிரச்சனைகள்லாம் அங்க அவருக்கு வரும் அப்படிங்கிறத பொறுத்து இப்போ ஒவ்வொரு வீடுகளை பத்தி நாம தனித்துவமா சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வீடுகள்ல இந்த மாந்தி அமரும் போது அந்த வீட்டுக்கு தகுந்தாற் போல உள்ள அந்த பிரச்சனைகளையும் கொடுக்கும், நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. பிரச்சனைகளை மட்டுமல்ல நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய கிரகம். அனைத்து கிரகங்களுமே கெட்ட கிரகமும் இல்லை, நல்ல கிரகமும் இல்லை, கெட்டதையும் கிடையாது, நன்மையும் செய்யும், கெட்டதும் தீமையும் செய்யக்கூடிய கிரகங்கள் இருக்கு. அதற்கு தகுந்தாற் போல நம்ம ஜாதகத்துல அமைப்பு இருக்கணும். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க இப்போ இந்த மாந்தி லக்னத்துல அமர்ந்துருச்சு அப்படின்னாக்க வாழ்க்கையில ரொம்பையும் சிரமத்தை கொடுக்கக்கூடியது இந்த மாந்தி. லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க மாந்தி மட்டுமே அமர்ந்துருச்சு, வேற கிரகங்கள் எதுவும் இல்லை அப்படின்னாக்க அந்த மாந்தி வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்க ஒரு செழிப்பை கொடுக்கும் உங்களுக்கு. லக்னத்துல இருக்கும் பொழுது அந்த பரிகாரங்களை நாம தவறாம செஞ்சுக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்போ புராணங்கள்ல மாந்தியை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சனியுடைய மகன் அப்படின்னு இந்த மாந்தியை சொல்லியிருக்கு. அப்போ சனிக்கு நிகரான பாதிப்புகளை கொடுக்குமா, வளர்ச்சிகளை கொடுக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இல்லை. இந்த மாந்தி வந்து பாத்தீங்கன்னாக்க ஜாதகத்துல கட்டத்திற்காக எந்த கட்டத்துல இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல பிரச்சனையை கொடுக்கும், நன்மைகளையும் செய்யக்கூடிய இந்த மாந்தி இருக்கு. அப்போ நாம ஜாதகத்துல வந்து ஒருத்தருக்கு அந்த சுயஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்றாம் இடத்துல அந்த மாந்தி அமர்ந்திருக்குது அப்படின்னாக்க வாழ்க்கையில பல்வேறு விதமான துன்பங்களையும் அந்த மாந்தி கொடுப்பாரு. அப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இந்த துன்பத்திலிருந்து மாறணும், இதற்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டா மாந்தீஸ்வரர் ஆலயங்கள் இருக்கு. அங்க போய் நமக்கு இந்த பாதிப்பு குறையணும் அப்படின்னாக்க, குறிப்பா வந்து ஒரு 20 வயசு ஆகுது அப்படின்னா ஒரு 20 மண் விளக்கு தீபம் வைத்து மாந்தீஸ்வரர் ஆலயத்துல தீபம் வைத்து அந்த தீபத்தை யாருக்கு அந்த கட்டத்துல உட்கார்ந்துருக்குதோ அவர் போய் அந்த ஆலயத்துல தீபம் ஏற்றி 20 வயது ஆகுது அப்படின்னா 20 தீபம் ஏற்றி அங்க இருக்கக்கூடிய மாந்தீஸ்வரர் வழிபாடு செய்துட்டு அந்த ஆலயத்துல இருந்து திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடணும். இதுதான் அவருக்கு உண்டான பரிகாரம். அப்போ இது வந்து வயது 10 வயதா இருந்தாலும் சரி, 14 வயதா இருந்தாலும் சரி, அந்த வயதுக்கு தகுந்தாறு போல அந்த பரிகாரத்தை நம்ம அந்த ஆலயத்துல செஞ்சுட்டு வரலாம். அது போக ஆலயமா சொல்ல போனா இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். இல்ல வேற பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா, இறந்தவர்கள் உயிர் பிரிந்து இறந்தவர்கள் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தேவையான உதவிகளை, ஒரு டீ கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஒரு சேரு, டேபிள், இது போன்ற சிறு சிறு உதவிகள் செய்து கொடுத்தாலும் கூட இந்த மாந்திக்கு உண்டான பரிகாரம் நிவர்த்தியாகும். பொதுவாக அந்த லக்னத்துல மாந்தி இருக்கிறவங்க அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு வீடுகள்ல, சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய இறப்பு வீடுகள்ல வந்து கொஞ்சம் வாய் தகராறு பண்ணிடுவாங்க. அவங்களுடைய கோபங்களை அடக்க முடியாம வாய் தகராறு, சண்டை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்க செய்து விடுவார்கள். அப்ப இந்த தோஷம் வந்து மேலும் மேலும் வந்துட்டே தான் இருக்கும். எதனால வருது அப்படின்னாக்க இதுதான் பிரச்சனையே. ஒரு வீட்டுல போய் நாம இறப்பு வீட்டுல போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் போது அந்த தோஷம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துடும். அதுல இருந்து தவிர்க்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம். எங்க நம்ம தவறு செஞ்சோமோ அங்கதான் நிவர்த்தி. அப்போ இந்த மாந்திக்குண்டான பரிகாரமே இறப்பு வீடுகள்ல நாம அந்த இருந்து அந்த உதவிகளை செஞ்சு கடைசி அவருடைய எரியோட்டு மேடைக்கோ அல்லது புதைக்கிறதுக்கோ கொண்டு போற வரைக்கும் நம்ம இருந்து அந்த காரியங்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வரணும். இதுதான் இதுக்குண்டான பரிகாரம். இது செய்யும்போது வாழ்க்கையில அவங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வந்து மறைஞ்சு போயிடும், காணாம போயிடும். இப்போ மாந்திக்குண்டான பரிகாரமே இதுதான். அதற்கு அடுத்தாற் போல சிறு சிறு உதவிகள் செய்யலாம். இப்போ அனாதையா இருந்து இறக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு நாம வாலண்டரியா நம்ம போய் தேடி அதை செஞ்சாலும் கூட இந்த தோஷத்துல இருந்து நிவர்த்தி உண்டு. இந்த மாந்தி தோஷங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வுல உயரவே முடியாது. அந்த அளவுக்கான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது இந்த மாந்தி தோஷம். இன்னைக்கு நிறைய ஆலயங்கள் வந்து இன்னைக்கு இருக்கு, பரிகாரமா செய்யக்கூடிய ஆலயங்கள் நிறைய இருக்கு. ஆலயங்கள் இந்த கலியுகத்துல வந்து நம்ம ஆலய வழிபாடு செய்வது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாம மேற்கூறிய பரிகாரங்களை நம்ம செய்யறது ரொம்பவே நம்ம வாழ்க்கைக்கு சிறந்தது. ஒரு இடத்துல நம்ம உதவி செய்யற மாதிரி இருக்கும், பரிகாரம் செஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ நம்ம வாலண்டரியா வந்து இறப்பு வீடு இருக்குது அப்படின்னாக்கா அங்கு சென்று பொறுமையாக அமைதியாக அமைதி காத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தன்னாலான உதவிகளை செய்து வர இந்த மாந்தி தோஷத்திலிருந்து விடுபடலாம். அப்போ இந்த கட்டத்துல வந்து ஒன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி, தனஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் சரி, மூன்றாம் இடம் சகோதரஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடமாகட்டும், தாயார் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடமாக இருந்தாலும் கூட எங்கு இருக்குது அதற்கு தகுந்தாறு போல நம்ம பரிகாரங்களை நாம செய்து வர இந்த மாந்தி தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம். அப்போ இதற்கான ஆலயங்கள் வந்து எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இதுக்குன்னே தனியாக ஆலயங்கள் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாக்க கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னாக்க மாந்தீஸ்வரர் ஆலயம் பச்சாம்பாளையத்தில், காங்கேயத்துக்கு அருகில் உள்ள பச்சாம்பாளையம் சொல்ற இடத்துல இந்த ஆலயம் இருக்கு. அங்கே தனியாக வந்து பரிகாரமும் செய்து கொடுக்குறாங்க. பரிகாரம் சொன்னால் இதுதான், விளக்கு வைக்கிறது தான். மண் விளக்கு, இந்த மண் விளக்கு பரிகாரம் தான் அங்கே நம்ம செய்கிறாங்க. அங்கே போய் நாம் அதற்குண்டான பரிகாரத்தை நாம் செய்துக்கலாம். திருவலங்காடுலையும் செய்கிறாங்க இந்த பரிகாரம். ஆலயங்கள் மாந்தீஸ்வரர் ஆலயங்களில் அதிகமாக இதை இப்போ வந்து செஞ்சு கொடுக்குறாங்க இந்த பரிகாரங்கள். லக்னத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் வந்து மாந்தி அமர்ந்திருக்குது, அது நமக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாக்க இந்த மாதிரி பரிகாரங்களை எல்லாம் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில ஏற்றம் பெற, நல்வழி பெற நமக்கு இந்த பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டோம்னாக்க ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நமக்கு ஒரு தொழிலே செய்கிறோம், இல்லை ஒரு வேலை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்கா அது படிப்படியாக உயர்ந்து மேலே வர்றதுக்கு உண்டான வழியை அது நமக்கு செய்து தரும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும்னாக்க என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், இந்த மாந்தி பரிகாரத்துக்கு உண்டான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கணும்னு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய நாளில் இதுபோல் ஒரு வீடியோவை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். வணக்கம்.